முதல்ல சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சக்திவேல். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சேரன் மகாதேவி. ஐவகை நிலங்கள். குறிஞ்சி நிலம். நிலம் மலையும் மலை சார்ந்த இடமும். மக்கள் குறவன் குறத்தி. தொழில் தேனெடுத்தல், கிழங்கு அகுத்தல். மரம் சந்தன மரம். பறவை கிளி. விலங்கு புலி, யானை, கொம்புடன் உள்ள காட்டுப்பன்றி. மலர் குறிஞ்சி மலர். நீர் அருவி நீர். முல்லை நிலம். நிலம் காடும் காடு சார்ந்த பகுதியும். மக்கள் இடையர், இடைச்சியர். தொழில் ஆடு மாடு மேய்த்தல். மரம் கொன்றை. பறவை மயில், காட்டுக்கோழி. விலங்கு மான், முயல். மலர் மல்லி மலர், இல்ல முள்ளி மலர். நீர் காத்தாரோ குறிஞ்சினை நீர். மருத நிலம். நிலம் வயலும் வயல் சார்ந்த பகுதியும். மக்கள் உழவர், உழதியர். தொழில் உழவு தொழில். மரம் மருத மரம். பறவை நாரை, அன்னம். விலங்கு எருமை, நீர்நாய். மலர் தாமரை, செங்கழுநீர். நீர் ஆற்று நீர். நெய்தல் நிலம். நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்கள் பரதர், பரத்தியர். தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். மரம் புன்னை, ஞாழல்.
நீ படிக்கணுமா பாப்பா?
பறவை ஆந்தை. விலங்கு சுறாமீன். மலர் நெய்தல் பூ, ஆதம்பம், தலை பூக்கள், தாழை பூக்கள். நீர் ஊற்று நீர். மணற் கிணறு தோண்டுதல். பாலை நிலம்.
அடுத்தால தம்பி, அடுத்தால பாப்பா படிக்கணும்பா.
நிலம் மணலும் மணல் சார்ந்த இடமும்.
என்ன படி சொல்லுந்த.
மக்கள் எயினர், எயிச்சியர். தொழில் வழிப்பாறை செய்தல்.
பாப்பா படிப்பியா போய்? நீ படிப்பியா?
மரம் இலுப்பை, பாலை, ஈச்ச மரம்.
படிப்பியா?
பறவை கழுகு, பருந்து, புறா. விலங்கு புலி, யானை, செந்நாய்.
மலர் கள்ளி மலர். நீர் நீரில்லா கிணறு குழி. ஐவகை நிலம்: குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல், முல்லை. நன்றி.
வணக்கம்.